வணக்கம் மீடியா டுவெண்டி போர் தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா கோவை மாவட்டம் கோவை காந்திபுரத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு செயல்பட்டு வருகிறது இந்த வேலன் கேப்ஸ் இணை இயக்குனர் திரு எல் சிங்காரவேலன் மீடியா ட்வெண்ட்டி போர் தமிழ் செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டி அளித்தார் வணக்கம் சொல்லுங்க இது ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு இது ஸ்டார்ட் பண்ணி செவன் எயிட் இயர்ஸ் நடத்திட்டு இருக்கோம் இப்போ ஒரு டூ இயர்ஸ் மட்டும் ஆன்லைனில் ஆப்ல ஒரு டூ இயர்ஸ் மட்டும் ஆன்லைனில் ஒரு ஆப் பண்ணிட்டு நாங்கள் பிளே ஸ்டோர்ல ஆப் ஸ்டோர்ல இருக்கு அது பண்ணிட்டு சவுத் இந்தியா ஃபுல்லாகவே தமிழ்நாடு ஆந்திரா கேரளா கர்நாடகா பாண்டிச்சேரிங்க சவுத் இந்தியா ஃபுல்லாவே ஒன்வே டிராப் டாக்ஸி பண்ணிட்டு இருக்கோம் எங்களால் முடிஞ்ச சர்வீஸ் கஸ்டமருக்கு எவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த ரேட்டுக்கு கொடுத்து சர்வீஸ் நல்லா பண்ணிட்டு இருக்கோம் இந்த ஒன்மே டிராப் டாக்ஸி அப்படின்னு சொல்லி இது எப்படி இது ஐடியா வந்தது எங்கள் டிரைவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூர்லேருந்து இப்போ சென்னை போகிறாங்கன்னா போயிட்டு டிராப் பண்ணிட்டு எம்டியை திருப்பி வராங்க அந்த எம்டி வரும்போது அந்த ஃபியூல் வந்து வேஸ்ட் ஆகுது நிறைய ட்ராவல்ஸில் வெஹிக்கிள் எல்லா பக்கமே ரிட்டர்ன் வரும்போது ஃபியூல் வேஸ்ட் ஆகுது அந்த ஃபியூல் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது ஏதோ ஒரு கஸ்டமருக்கு யூஸ் ஆகணும் அந்த ட்ராவல்ஸ்க்கும் யூஸ் ஆகணும் இந்த ஒன் வே டிராப் டாக்ஸி ஆரம்பிச்சிருக்கும் சவுத் இந்தியா நல்லா போயிட்டு இருக்கு கஸ்டமர் ரிப்பீட் கஸ்டமர் திருப்பி திருப்பி வர்றாங்க சர்வீஸ் நல்லா இருக்கு நல்ல டிரைவர்ஸ் வர்றாங்க நல்ல வெஹிக்கிள்ஸ் நல்ல சர்வீஸ் அப்படின்னு திருப்பி திருப்பி வந்திருக்காங்க இந்த ஒன் இயர்க்குள்ளேயே ஒரு முப்பதாயிரம் டு நாற்பதாயிரம் கஸ்டமர் வந்திருக்காங்க இப்போ மற்ற நம்ம டாக்ஸி சார்ஜ் வாங்குவாங்க அப் அண்ட் டவுன் சார்ஜ் கிடையாது நம்மளது ஒன் இப்போ இருந்து கோயம்புத்தூர் டு திருச்சி போறாங்க அப்படின்னா அந்த சார்ஜ் மட்டும்தான் கோயம்புத்தூர் டு பெங்களூர் போறாங்கன்னா அதுக்கு உள்ளான சார்ஜ் மட்டும் தான் வாங்குவோம் அண்ட் டவுன் சார்ஜ் கிடையாது ஒன் கிலோமீட்டர் என்ன ஓடுதோ அந்த கிலோமீட்டர் பில் மட்டும்தான் வாங்குவோம் சப்போஸ் இப்ப நம்ம டிரைவர் இங்க இருந்து பெங்களூருக்கு ஒரு கஸ்டமரை கூட்டிட்டு போறாரு அங்க போய் ட்ராப் மட்டும் பண்றாரு அங்க இருந்து ரிட்டர்ன் எப்படி வருவாங்க இல்லை அங்கே இருந்தும் நாங்கள் ட்ரிப் எடுத்து கொடுத்துருவோம் எங்கள்கிட்ட கஸ்டமர் நிறைய இருக்காங்க எங்களே மாதிரி நிறைய உண்மை ட்ராப் டாக்ஸி சர்வீஸ் நிறைய இருக்காங்க அதில் வந்து ட்ரைவர்கள் எல்லாமே நல்லா இருக்காங்க மற்ற டாக்ஸிலாம் வந்துட்டு ட்ராப் அண்ட் ரிட்டனுக்கும் சார்ஜ் வாங்குவாங்க இல்லைங்களா ஆமாங்க நம்மளுது வந்து ட்ராப்னால் ட்ராப்புக்கு மட்டும் தான் பேமெண்ட் பண்ண மாட்டேங்கு ஓகே இதில் ஏதாவது ஸ்கீம்ஸ்லாம் எதாவது ஸ்கீம்ஸ்னால் கஸ்டமர்ஸ் அட்வான்ஸாக ஒன் வீக் முன்னாடி இல்லை டூ டேஸ் முன்னாடி எங்களுக்கு அட்வான்ஸாக புக் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதுலையும் நான் ஆஃபர் இருந்துச்சு அப்படின்னு நாங்க ஆஃபர் பண்ணி தருவோம் ஆஃபர்ல இருக்கு இன்னைக்கு ஆஃபர் குடுத்திருக்கும் கோயம்புத்தூர் டு பெங்களூருக்கு த்ரீ பிப்டி கிலோமீட்டர் ஆல் இருக்கு இன்னைக்கு அவைலபிள் இருக்கு ஓகே நாளைக்கு காலையில பெங்களூர் ஏர்போர்ட் பிக்கப் இருக்கு வண்டி கஸ்டமர் பிக்அப் பண்ண போகணும் அதனால இந்த ஃபியூல் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு ஏதோ ஒரு கஸ்டமருக்கு ஆஃபர் அப்படிங்கறது ஆஃபர் ஜெனரலா மத்த எவ்வளவு சார்ஜஸ் ஆகும்

அதே மாதிரி எங்க டிரைவர்ஸ்க்கும் வண்டி நிற்காம ஓரளவுக்கு நிற்காம இப்போ போதுமான வருமானம் வருது அப்படிங்கிறப்ப அவங்க ஒரே இடத்துல நின்றுட்டு வாரத்துக்கு ஒரு வாடகை எடுத்துக்கிட்டு அதிகமாக வாடகையை சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி தேவையில்லை சரி இப்போ ஒரு வாடகை பெங்களூர் போயிட்டாரா ஒரு இன்னைக்கு போயிட்டாரா அங்கே ஆகி அடுத்து பெங்களூர் சென்னை சென்னை இந்த மாதிரி இந்த மாதிரி மாற்றி மாற்றி ட்ரிப் எடுப்பார் ரெஸ்ட் வேணும்னா அங்கங்கே எங்க டிரைவர்ஸ்குள்ளேயே குரூப் இருக்கு நாலு டிரைவர்ஸ் அஞ்சு டிரைவர் சேர்ந்து ரூம் ரூம் போட்டுக்குவாங்க ரூம் போட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்து அதுக்கு மேலே தான் டியூட்டி பண்ணுவாங்க சரி வேலன் வேலண்ட் கேப்ஸில் எவ்வளோ ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் நீங்கள் அவைலபிளில் இருக்குது சார் எங்களுக்கு தமிழ்நாடு ஆந்திரா கேரளா கர்நாடகா பாண்டிச்சேரி சவுத் இந்தியா ஃபுல்லாவே அவைலபிள் இருக்குது டேக்ஸிஸ் அவைலபிள் இருக்கா சுமார் எவ்வளோ இருக்குங்க சுமார் நாங்கள் டையப்பில் ஒரு இருபதாயிரம் வண்டிக்கு மேலே இருக்குங்க இருபதாயிரம் பேத்துக்கு நீங்கள் வேலை வாய்ப்பை உண்டு பண்ணியிருக்கீங்க உண்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் நீங்கள் ட்ரை பண்ணுறேன்னா அதிகமான டிரைவர்ஸ்க்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அதிகமாக பண்ணணுங்கிறத ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் சரி வேறு இதில் என்ன வேலன் கேப்ஸில் வேறு என்ன புதுமையானது என்ன வச்சுருக்கீங்க ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா நம்ம வேலன் கேப்ஸ்லேயே ஷேரிங் கேப் அப்படின்னு உங்களுக்கு கொண்டு வர போறோம் இப்போ கோயம்புத்தூர் டு சென்னை போறாங்க நம்ம வெஹிக்கிள் அவைலபிள் இருக்குன்னா ஷேரிங் பண்ணி போய்க்கலாம் நாலு கஸ்டமர்னா நாலு பேர் ஷேர் பண்ணி போய்க்கலாம் இல்ல செவன் மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா செவன் மெம்பர்ஸ் ஷேர் பண்ணி போய்க்கலாம் நாங்கள் ஃபர்ஸ்ட் சொன்னதே தான் எந்த வெஹிக்கிளும் எங்கேயும் எம்டியாக போகக்கூடாது அந்த ஃபியூல் வேஸ்ட் ஆகக்கூடாது அது யாராவது ஒருத்தருக்கு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறதா சமீபத்தில் எவரெஸ்ட் அவார்டுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு அவார்டெல்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம் எப்படி எதுக்காக அந்த அவார்டு கிடைச்சது உங்களுக்கு நீங்க கஸ்டமர் சர்வீஸ் எல்லாமே ஸ்பீட்பேக் நல்ல ஸ்பீட்பேக் கொடுத்துருங்க எல்லாமே ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வெஹிக்கிள் நல்ல நீட்டா இருக்கு டிரைவர்ஸ் நல்லா நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கரெக்டா பண்றாங்க அப்படிங்கறனால அந்த அவார்டு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க சர்வீஸ் நல்ல ரேட்டிங் இருக்கனால இப்போ இப்ப கஸ்டமருக்கு இதுல இருந்து ஆஃபர் கஸ்டமர் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி புக் பண்ணனால எங்கிட்ட ஆஃபர் என்ன ஆஃபர் இருந்தாலும் நாங்க பண்ணி தருவோம் வேலை காலத்துல வந்து இந்த பண்டிகை காலங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆம்னி பஸ் மற்ற டாக்ஸில எல்லாம் வந்து டபுள் ரேட் ட்ரிபிள் ரேட் எல்லாம் வாங்குறாங்க அது எங்கிட்ட கிடையாது இல்லைங்க அது மாதிரி வாங்குறாங்க அவங்களுக்காக வேலன் கேப்ஸ் என்ன ஒரு மாற்று ஏற்பாடு என்ன வச்சு மாற்று ஏற்பாடு இப்போ பண்டிகை காலத்தில் பஸ்ஸில் ரேட் அதிகமாக இருக்கும் அந்த டைமில் பஸ்ஸோட ரேட்டோட நான் ஒரு ஃபோர் மெம்பர்ஸ் எடுத்து எங்கள் சடன் வெஹிக்கிளில் போகுது பஸ்ஸோட ரேட்டோட கம்மியாக இருக்கும் கம்மியாக இருக்கும் கஸ்டமரை வீட்டிலேயே பிக்கப் பண்ணிடலாம் வீட்லேயே ட்ராப் பண்ணிடலாம் ஓகே அது வந்து

இல்ல இப்ப நிறைய யூஸ்ஃபுல்லாக நிறைய எடுத்துட்டு இருக்காங்க இப்போ கோயம்புத்தூர் ஏர்போர்ட் மெயின் உங்களுக்கு இன்ட்ரென்ஸ் ஏர்போர்ட் கோயம்புத்தூர் வராங்க பெங்களூர்ல இருந்து வராங்க டெல்லியிலேருந்து வராங்க மும்பைல இருந்து வராங்க வந்துட்டு இங்க லோக்கலுக்கும் எடுக்கிறாங்க லாங் டிராப் பண்ணா போகணும் அப்படின்னா இருந்து ஒரு திருச்சி போகணும் மதுரை போகணும் ஏதோ ஒரு பக்கம் போகணும்னா வண்டி எடுத்துட்டு இருக்காங்க எல்லாருமே

ரெண்டு பேத்துக்கும் நல்ல ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அதனால வேலன் கேப்ஸ் வந்து சார் அவி லேட்டர் சொலிஷன் ஐடி கம்பெனி பார்ட்னர் கம்பெனி ஓகே சார் இப்போ வேலன் கேப்ஸை நம்ம புக் பண்ணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஆப் இருக்கு அது உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை நீங்களே கொஞ்சம் சொல்றீங்களா கான்டாக்ட் நம்பர் நைன் சிக்ஸ் டூ நைன் ஃபைவ் சிக்ஸ் டூ ட்ரிபிள் சிக்ஸ் இன்னொரு நம்பர் நைன் சிக்ஸ் டூ நைன் ட்ரிபிள் ஃபோர் த்ரீ ஃபோர் ஃபைவ் இந்த நம்பரை நீங்க கான்டெக்ட் பண்ணி மேனுவலாகவும் புக் பண்ணிக்கலாம் கஸ்டமர் இப்போ ஒரு சில டிரைவர்ஸ் எல்லாம் போனால் அதே டிரைவர் இப்போ எங்ககிட்ட ஜெய்முருகன் இருக்கார் ஒரு டிரைவர் அவர் ஜெய்முருகன் போறாரா ஜெய்முருகனே அனுப்புங்கன்னு கேட்பாங்க ஆனா அவர் அன்னைக்கு பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து பெங்களூர் போயிட்டு இருப்பாரு ஆனால் கோயம்புத்தூர் திருச்சி கேட்பாங்க அவர் அனுப்புங்கன்னு அதே மாதிரி ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் இருக்கிற டிரைவர் தான் கூட வச்சிருக்கோம் அதே மாதிரி வெஹிக்கிள் ஐட்டம் கிளீனா வச்சிருப்பாங்க அதே மாதிரி டிரைவர் நல்ல ரெஸ்ட்ல இருக்காங்களான்னு பார்த்துட்டு தான் டியூட்டியை கொடுப்போம் டிரைவர் நல்ல ரெஸ்ட்ல இருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் டியூட்டி கொடுப்போம் சில டிரைவர்ஸ் கண்டினியூவா டிரைவரை வண்டி ஓட்டு ஓட்டுன்னு ரொம்ப இது பண்ணுவாங்க அதை பண்ண மாட்டோம் இப்போ டிரைவர் இப்ப நைட் பெங்களூர் வந்துட்டாரு இப்ப இந்த டிரைவர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு என்ட்ரி என்ட்ரி பண்ணிட்டு அவர் போய் ரெஸ்ட் நம்ம பார்க்கிங் இருக்கு பார்க்கிங்ல போட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்துவாரு அவருக்கு டூட்டி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில ஒரு என்கொயரி இருக்கு அது கன்ஃபார்ம் அந்த டியூட்டி அவர் கொடுத்துடுவோம் அதே பேங்களுரு கோயம்புத்தூர் பெங்களூர் போயிருவார் போயிருவாரு அப்ப அவர் ஒரே இடத்துல நின்றுட்டு வாடகை சொல்லிட்டு அது கிடையாது இப்ப அங்கிருந்து இங்க முன்னூத்தம்பது கிலோமீட்டர் வந்துட்டாரு ஒரு பில்லாச்சு இப்ப திருப்பி நாளைக்கு கடையில கோயம்புத்தூர் பெங்களூர் பெங்களூரு பில் அப்படிங்கிறப்ப அவருக்கு அந்த ரெண்டு நாள் வாடகை வந்தது தேவையான அவருக்கு தேவையானது கிடைச்சிருது அப்ப அவர் ஃபேமிலிக்கு தேவையானது எல்லாமே பூர்த்தி ஆகுது ஆமா பூர்த்தியாரு

தலைமை செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்